So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஆனந்தம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நம்ம பார்த்தா இல்லைங்க, கட்டினா இல்லைங்க. ஸோ இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு வீடியோ மூலமாக பார்க்கும் போதே அப்படியே ஆனந்தமாயிரும். அந்தளவு ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணி அதில் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்து அதுக்கு முன்னாடி உள்ள சாரியிலே டிஜிட்டல் பிரிண்ட் வேறு வருது. ஸோ ரொம்ப அழகான ஒரு புதுமையான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ வாங்க இந்த ஆனந்தம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு சாரியாக இப்போ பார்ப்போம். ஸோ இதுலேருந்து காட்டு, இந்த சாரீ ஃபஸ்ட்டு காட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த சாரீலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா அழகான ஒரு ட்ரெண்டியான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வருது பாருங்கள். அங்கங்கே அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வருது. நல்லா கிளாஸியாக கிராண்டாக காட்டும் சாரியை. Okay, so double side border வந்துடுது. அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ரௌனில் முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஆனந்தம் கலெக்ஷன்ஸ். இந்த வெரைட்டிஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் ஆஃப் சாரீ வெரைட்டிஸ் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தாச்சு. இப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ஓகேப்பா. ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ ட்ரெண்டியாக அழகான லுக்கில் உங்களுக்கு சாரீ கலெக்ஷன் வேணும்னா இந்த ஆனந்தம் கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு புது ட்ரெண்டில் நான் சாரீ கலெக்ஷன் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த ஆனந்தம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து செமையாக ஆப்ட் ஆகும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சஸில் நம்ம Naachiyars இல் கொண்டு வந்திருக்காங்க. இது முந்தானங்க, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக செம்ம ட்ரெண்டியாக செம்ம ராயலாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம மதுரை Naachiyars விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஷோரூமில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க Naachiyars வாங்க, கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து அள்ளிட்டு போங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் என்னால் வந்து டேரெக்டாக வந்து வாங்க முடியலங்க அப்படின்னா ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.